அன்பின் உள்ளங்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அன்பான கணவன் மனைவி. ஒரு நாள் என்கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற வேளையில திடீரென்னு மனைவி சொன்னாங்க, எனக்கு முன்னாடியே இவர் இறந்து போயிடணும் ஃபாதர் அப்படின்னு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களை தான் கேட்கிறேன். அந்த அம்மா எதுக்கு அப்படி சொல்லி இருக்கணும்? ஒரு வேளை தன்னுடைய கணவனால தனக்கு ரொம்ப தொல்லை அப்படி என்பதால அந்த அம்மா சொல்லியிருக்க கூடுமோ? அப்படியெல்லாம் கிடையாது. அந்த அம்மாக்கு தன்னுடைய கணவர் மீது அவ்வளவு பிரியம், அவ்வளவு நேசம். அந்த அம்மா சொல்றாங்க, ஒரு காஃபி போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட என் கணவருக்கு அந்த காஃபியெல்லாம் போட்டு குடிக்க தெரியாது, நான் வேணும். அவர் ஆபீஸுக்கு கிளம்பி போற வேளையில அவருடைய கார் கீ கொண்டு எல்லாவற்றையும் நானே அவருக்கு எடுத்து தரணும். நான் இல்லாட்டி அவர் இயங்கிக்கவே மாட்டாரு, ஒரு குழந்தை போல. அதனாலதான் சொல்றேன், அவரு எனக்கு முன்னாடி இறந்து போயிடணும். அப்படி இல்லை அவருக்கு முன்னாடி நான் இறந்து போயிட்டேன், பாவம் மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவாரு. அன்பின் உள்ளங்களே, கணவன் மனைவி உறவு என்பது இப்பேற்பட்ட ஒரு அன்புறவாகத்தான் இருக்கணும் அப்படின்னு கடவுள் பிரியப்படுறாரு. எது? மனைவிக்கு முன்னாடி கணவன் இறந்து போயிடணும் அப்படி என்பதா? அப்படியெல்லாம் கிடையாது. கணவன் மீது மனைவியும் மனைவி மீது கணவனும் எப்பொழுதும் ஆழமான அன்பு உறவை வைத்திருக்க வேணும் அப்படி என்பதைத்தான் ஆண்டவராகிய கடவுள் பிரியப்படுகிறார். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவராகிய கடவுள் நமக்கு மொத வாசகம் கொண்டு நற்செய்தி வரை எடுத்து சொல்றாரு. கணவன் மனைவி இருவரும் அன்போடு வாழுவதற்காகத்தான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டார்கள். அதனால தான் ஆண்டவராகிய கடவுள் தொடக்கத்துல ஆதாம படைச்சிட்டு கொஞ்சம் கேப்புக்கு அப்புறமாக ஏவாள, அவர் ஏவாளை எப்படி படைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஏதோ ஏனைய விலங்குகள் பறவைகளை அவர் படைத்தது போன்று அவர் படைக்கலைங்க. மனுஷன்கிட்டே இருந்து அவனுடைய விழாவுல இருந்து உன்னை உருவி அதைத்தான் பெண்ணாக படைத்து அவளை மனைவியாக கணவனுக்கு கொடுக்கிறாரு. அவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இப்போ மனுஷனை படைச்சிட்டாரு, இந்த மனுஷன் இங்க இருக்கிறான், ஏனையவற்றையெல்லாம் படைச்சிட்டாரு. படைச்சிட்டு பார்க்கிறாரு, எதுவுமே இவனுக்கு செட் ஆகுது இல்லை. சரி, இவனுக்கு ஏற்றபடி இன்னொன்னு நான் படைச்சு கொடுப்பனாக இருந்தா அது எந்த அளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு யோசிச்ச கடவுள் கடைசியில் ஒரு முடிவுக்கு வர்றாரு. எதுக்கு நான் மனுஷனுக்கு இன்னொரு இடத்துல இருந்து உன்னை படைச்சு கொடுக்கணும், அவனுக்குள்ளேயே இருந்து ஒரு எலும்ப அவனுக்கு சொந்தமான உன்னையே நான் எடுத்து படைச்சு அதை மனுஷியாக படைச்சு அவன் கிட்ட கொடுத்தா அதை அவன் பொக்கிஷமா பார்த்துப்பான் இல்லையா? அதான் கடவுளினுடைய ஆழமான எண்ணமாகும். ஆகவே ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவியை பொக்கிஷமாக பாதுகாத்து கொள்ள வேண்டியது கணவனின் பொறுப்பாகும், கடமையாகும். அதே வேளையில மனைவியினுடைய பொறுப்பும் கடமையும் எப்பொழுதும் கணவனை நேசிச்சுக்கிட்டே இருப்பதாகும். குடும்பம்னா சண்டை வரும், பிரச்சனை வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், எல்லாமே வருங்க. எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில எல்லா வேளையிலும் இனிப்பு மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம விரும்புவோமாக இருந்தால் கடைசியில அது சுகரைத்தான், டயபிட்டிஸ் தான் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நம்ம வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம எப்பொழுதுமே எல்லாவற்றையும் சேர்ந்து, கணவன் மனைவியாக சேர்ந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை எல்லாம் தனித்து அல்ல, சேர்ந்து நின்று எதிர்த்து அந்த சவால்களை முறியடிச்சு வெற்றியை காணணும். அதற்காகத்தான் கணவன் மனைவியாக ஆண்டவராகிய கடவுள் உங்களை இந்த வாழ்க்கையில இணைச்சு வச்சிருக்கிறாரு. உங்களுக்குள்ள வந்திருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. நீங்க ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசுறதை விட்டுட்டு உங்க பிரச்சனைய, உங்க குடும்ப பிரச்சனைய அடுத்தவர்கிட்ட எடுத்துக்கிட்டு போவீங்களாக இருந்தா அவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்களோ தெரியாது, உங்க குடும்பத்தின் மீது அவர்கள் எப்பேற்பட்ட பார்வையோடு இருக்கிறார்களோ தெரியாது. சமயங்கள்ல நீங்க உங்களது சொந்த பிரச்சனைகளை அடுத்தவர்கள் கிட்ட சொல்லுவதால அவர்கள் இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி உங்களது சண்டைய, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு எதிராக திருப்பி விட்டு உங்களது பிரிவை கூட பெரிதான பிரிவாக, விரிசலுள்ள பிரிவாக அவர்கள் ஏற்படுத்தி விட்டால் அதற்கு அப்புறமாக நீங்கள் சேர்ந்து வாழுவதற்கான வாய்ப்பை கூட இழந்துவிடக்கூடும் அல்லவா? ஆகவே அன்பின் உள்ளங்களை உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்குள்ள என்னதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்தாலும், என்னதான் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்தாலும், என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எல்லாம் உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இங்க தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே கிடையாது. என்ன, கொஞ்சம் ஆற அமர்ந்து உட்கார்ந்து பேசினாலே பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். அப்பேற்பட்ட முடிவுகளை நீங்களும் குடும்பமாக எடுத்து, கணவன் மனைவியாக எடுத்து வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற நிலையிலும் பார்க்க பெட்டரான நிலைக்கு உயர்ந்து ஆண்டவரது ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்று மகிழ வாழ்த்துகிறேன். ஆமென்.